Hello friends, வணக்கம் and welcome to Yummy Spicy Tamil Kitchen. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், உங்களோட தீராத கஷ்டம், தீராத பிரச்சனைகள், மனசு ரொம்ப வேதனையில் இருக்கீங்களா, இந்த ஒரு கோயிலுக்கு போயிட்டு வாங்க, உங்களோட கஷ்டம் எல்லாமே தீர்ந்துருங்க. இரண்டு கோவில்கள் இருக்குங்க. அதில் வந்துட்டு நம்ம இன்னைக்கு ஒரு கோயில் பார்க்க போகிறோம். அந்த இரண்டு கோயிலும் எந்த கோயில் அப்படின்னு சொல்றதையும் பார்க்கலாங்க. இது வந்துட்டு உடனடி பலன் தரக்கூடியதுங்க. ரொம்ப கஷ்டத்துல இருக்குங்க, ரொம்ப நெருக்கடியில இருக்கீங்க, இதுல இருந்து என்னால மீண்டு வரவே முடியாது அப்படின்ற கட்டத்துல நீங்க சட்டுன்னு கிளம்பி இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னாலே நல்ல ஒரு ரிலீஃப் கிடைக்குங்க. Madurai Meenakshi அம்மன் கோவில் தாங்க. நம்ம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த சேனலுக்கு நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. நீங்க பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக்கும் சப்ஸ்கிரைப்பும் எனக்கு பெரிய சப்போர்ட்டா இருக்கும். என்னோட லைஃப்பும் வந்துட்டு அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போற மாதிரி இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு நீங்க ஒரு தடவைனாலும் போயிட்டு வாங்க. ஒண்ணு வேணாங்க, அந்த அம்மனை நேருக்கு நேரா பார்த்து நின்னுட்டீங்க அப்படின்னு சொன்னாலே அவ்வளோ ஒரு நம்மளுக்கு வந்துட்டு சரி எல்லா கஷ்டத்தையும் அம்மா பார்த்துக்குவா அப்படின்ற ஒரு மனசு வந்துட்டு அவ்வளோ ஒரு ரிலாக்ஸ் ஆயிருங்க. நான்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்குலாம் ஏகப்பட்ட கஷ்டங்கள் பிரச்சனைகள் இருந்தப்பெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நான் போவேங்க. போயிட்டு வந்துட்டு எவ்வளோ கூட்டம் இருந்தாலும் சரி நான் போயிடுவேன். போயிட்டு வந்து என்ன மிஞ்சி மிஞ்சி போனால் அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஆகும், அதுக்கு மேலே ஆக போகுது, அதுக்கு மேலெல்லாம் ஆகாதுங்க. எப்போவுமே பார்த்தீங்கன்னு சொன்னால் கூட்டம் இருக்கிற மாதிரி இருக்கும், சட்டு நம்ம உள்ளே போயிடலாம், சாமியை பார்த்துடலாம். அப்போ பார்த்துட்டு நான் அப்படியே எதுவுமே கேட்க மாட்டேங்க. அப்படியே மௌனமாக சாமியவே பார்த்துட்டு இருந்துட்டு நான் வந்துடுவேன். ஆனால் வந்து கடவுள் வந்துட்டு அந்த பிரச்சனையை வந்துட்டு இருக்க இடம் தெரியாமல் ஆக்கிரும். இந்த பிரச்சனை எல்லாமே எப்படி போகும்னு தெரியாது, சால்வ் ஆயிரும். அப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னொரு கோவில் சொன்னேன் இல்லையா, அது வந்து திருச்செந்தூர் முருகன் கோவிலுங்க. நீங்கள் எவ்வளோ ஒரு பிரச்சனை இருந்தாலும் சரி மீனாட்சி அம்மன் கோவிலுக்கோ அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் திருச்செந்தூருக்கோ ஒரு முறை நீங்கள் போயிட்டு வாங்க. உங்களோட கஷ்டம் எல்லாமே இருக்கிற இடம் தெரியாமல் போயிடும். அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த கோவிலுங்க. அந்த கோயிலுக்குள்ளே போயிட்டு அந்த அம்மாவோட முகத்தை பார்த்தாலே போதும். பார்த்துட்டு நம்மளுக்கு வந்துட்டு இந்த மீனாட்சி அம்மனை பார்த்தோன்னே நம்மளுக்கு அது வேணும் இது வேணும் அது சரியாகணும் இது சரியாகணும் வேண்டிக்கவே தோணாதுங்க. அப்படியே நம்மளே நாமளே வந்துட்டு மெய் மறந்து நம்ம பார்த்துட்டு இருப்போம். நம்ம கண்ணுல இருந்து தண்ணீர் மட்டும்தாங்க வரும். நம்ம வந்து ஆனால் பாருங்க, நம்ம வீட்டுக்கு வந்த பின்னாடி நம்மளோட பிரச்சனைகள் எல்லாமே இருக்க இடம் தெரியாம ஓடி போறதை நம்மளால உணர முடியுங்க. உள்ள போகும்போதே நம்ம ஏதோ ஒரு நம்மளை அப்படியே அந்த பிரச்சனைகள் அந்த கஷ்டத்துல இருந்தெல்லாம் அழகா அப்படியே தூக்கி போயிட்டு நம்மளை வந்து ஒரு நல்ல நிலைமையில வச்சுட்ட மாதிரி ஒரு ஃபீல் உண்டாகும் பாருங்க. அந்த கோயிலுக்குள்ள போய் நுழைஞ்சிட்டாலே போதுங்க. நான்லாம் வந்துட்டு அவ்வளோ ஒரு பிரச்சனை கஷ்டங்கள்ல, குடும்ப கஷ்டங்கள்ல, பெரிய பெரிய மன வேதனைகள்ல எல்லாம் இருக்கிற டைம்ல எல்லாமே இந்த மீனாட்சி அம்மன் கோயில் போய் தாங்க சரியாச்சு எனக்கு. அதுவும் பாருங்க, பெரியவங்க கிட்ட நீங்க கேளுங்களேன், பார்த்தீங்க போய் ஒரு தடவை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கும் திருச்செந்தூரும் போயிட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த ஸ்தலம் இது. இங்க ஒரு தடவைனாலும் மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போய் தான் பாருங்களேன். அப்புறம் பாருங்க உங்க கஷ்டம்லாம் இருக்க இடம் தெரியாம போறத. Thank you so much.